எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி ஊர் திருவிழாவிற்கு வந்திருந்த அனைத்து பேர பிள்ளைகளுக்கும் பணம் கொடுத்து விரும்பியதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தார். குழந்தைகளும் பணத்தை வாங்கிச் சென்று விளையாடுவது, பிடித்ததை வாங்கி சாப்பிடுவது என்று குதூகலமாக திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அதில் ஒரே ஒரு பேத்தி மட்டும் பாட்டி காலுக்கு பொருத்தமான ஒரு செருப்பை வாங்கி வந்து பாட்டியிடம் கொடுத்தாள். பாட்டிக்கு அதை பார்த்ததும் கண்ணீர் மல்கியது. எனக்கு ஏன் இதை வாங்கி வந்தாய்? நீ சந்தோஷமாக இருக்கத்தானே அந்த பணத்தை கொடுத்தேன். இது எனக்கு அவசியமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், பாட்டி, உங்களுக்கு ரொம்ப வயசாகிவிட்டது. இனிமேலாவது செருப்பு போட்டு நடக்க பழகிக்கொள்ளுங்கள். அதற்குத்தான் இதை வாங்கி வந்தேன் என்று அன்போடு கூறினாள். பாட்டிக்கு பாசத்தால் பேச முடியாமல் நா தழுதழுக்க கட்டி அணைத்து உச்சி முகர்ந்தாள் தன் பேத்தியை. இப்படி தன்மேல் ஒருவர் பாசமாக இருக்கிறார் என்பதை நினைக்கும் போதுதான் மனித உள்ளம் உணர்ச்சி பெருக்கால் மகிழும். அதன் பிறகு பாட்டி அந்த செருப்பை போட்டு நடக்க பழகி கொண்டார். அதோடு அந்த பேத்தி மேல் அவள் தனி பாசம் கொண்டார். இந்த எண்ண அலைகளோடு இக்கதையை படிக்கும்போது எனக்கும் அந்த நினைவு மலரும் நினைவுகளாய் மலர்ந்தன. இதோ நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அந்த குட்டி கதையை. அரசன் ஒருவன் தங்கத்தையும் வெள்ளியையும் பெட்டிகளில் எடுத்து சென்று ஏழைகளுக்கு வாரி வழங்கி வந்தான். அவனோடு சேவகன் ஒருவனும் செல்வான். ஒரு நாள் அரசன் சென்ற யானைக்கு திடீரென்று மதம் பிடித்து விட்டது. அதனால் அது ஓடத் தொடங்கியது. மக்கள் எல்லாம் யானையின் பின்னால் ஓடினார்கள். வெள்ளி காசுகள் இருந்த பெட்டி கீழே விழுந்தது. ஓடி வந்தவர்களில் பாதி பேர் நின்று விட்டார்கள். தங்க காசுகள் இருந்த பெட்டியும் கீழே விழுந்து விட்டது. இப்போது அனைவருமே நின்று விட்டனர். கடைசியாக யானை மேலிருந்த அரசன் தூக்கி எறியப்பட்டான். அவனோடு அந்த சேவகனும் கீழே விழுந்தான். யானை ஓடிக்கொண்டே இருந்தது. எப்படியோ அரசனை சேவகன் காப்பாற்றி விட்டான். மயக்கம் தெளிந்து கண் விழித்த அரசன், நீ மட்டும் ஏன் என் பக்கத்தில் இருக்கிறாய்? உனக்கு வெள்ளியும் தங்கமும் வேண்டாமா என்று கேட்டார். அதற்கு அந்த சேவகன், வெள்ளியையும் தங்கத்தையும் சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் என் அரசனின் உயிரை என்னால் சம்பாதிக்க முடியாதே என்று கூறினான். இதை கேட்ட அரசன் அந்த சேவகனை எப்போதும் தன்னோடு இருக்கும் அமைச்சர்களில் ஒருவனாக்கினான். உங்கள் பேச்சை கொண்டு தான் உங்கள் அன்பு மதிக்கப்படும். உங்கள் அன்பை போலத்தான் உங்கள் நடத்தையும் இருக்கும். உங்கள் நடத்தை போலத்தான் இருக்கும் உங்களின் வாழ்க்கையும். அன்பு என்பது நம் வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைகளை அழகாக கட்டமைக்கிறது. எனவே அன்போடு அனைவரும் இருப்போம் என்பதையே இக்கதை நமக்கு விளக்குகிறது.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.